அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற டாபிக் வந்து, நேற்று வந்து இராணுவ கதைகள், military stories first part சொல்லியிருந்தேன். எங்கள் அப்பா சொன்ன சில விஷயங்களை, எனக்கு சொன்ன விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ செகண்ட் பார்ட்டு அதோட ஒரு தொடர்ச்சியாக சொல்கிறேன். சில விஷயங்கள் ரொம்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் ஃபாதர் வந்து 16 வயசுலேயே காஷ்மீரில் தான் ஒர்க் பண்ணார். ஜம்மு காஷ்மீரில் இருந்தார், சியால்கோட்டுக்கிட்ட இருந்தார். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வந்து ஆப்பிள் பழங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த ஆப்பிள்க வந்து இராணுவத்தில் வந்து அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆப்பிள்க வந்து அதிகமாகவே இருக்கும். உதாரணமாக உலகத்தில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டியெல்லாம் இராணுவத்துக்கு போயிடும். உயர்தரமான மக்கள் வந்து அதை பயன்படுத்துவாங்க. டீ இப்போ ஃபஸ்ட்டு காப்பி, காஃபி ஃபஸ்ட்டு காப்பி, எந்த குவாலிட்டினாலும் சரி, அரிசி கிரிசி எதுனாலுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி வந்து மிலிட்ரிக்கு போயிடும். அந்த மாதிரி ஆப்பிள், காஷ்மீர் ஆப்பிள் வந்து அங்கே மிலிட்ரிக்கு போயிடும். அப்போ ஒருத்தர் வந்து எரிஞ்சு விளையாடுற அளவுக்கு கூட திடீர்னு கோவத்தில் ஒருத்தர் ஆப்பிளை கொண்டு எறிவாராம். விளையாட்டு கிடையாது, ஆனால் அவ்வளோ ஆப்பிள் சர்ப்ளஸாக இருக்குமா. இன்னைக்கு இங்கே நம்ம ஒரு ஆப்பிள் வந்து ஒரு கிலோ வந்து 180 ரூபா, 240 ரூபான்னு வாங்கிட்டு இருக்கோம். ஆப்பிளோட சரி, ஏழைகளின் ஆப்பிள் வந்து கொய்யாப்பழம்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும் அப்படிம்பாங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து காஷ்மீரில் வந்து ஆப்பிள் வந்து மரத்தில் விளைஞ்சு தொங்குதுல, அதை அந்தந்த வீட்டுக்காரங்க பறித்து சாப்பிடுவாங்க. ரெண்டாவது, ஒரு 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 கேம்பஸாக இருக்காங்கன்னு வைங்க, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்கன்னு வைங்க, 4-5 வீடு 10 வீடு இருக்குன்னா அவங்க எல்லாம் அதை பறித்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. அந்த ஆப்பிளை கொண்டு போய் நம்ம எடுத்து ஆப்பிள் விலைக்கு விற்க முடியாது. விலைக்கு போய் விற்றோம்னா அவங்க சங்கடப்பட்டுருவாங்க. ஏய் என்னையா அது பாட்டுக்கு விளைஞ்சு கீழே விழுகிறத போய் நீ வந்து ஆப்பிளை விற்றுக்கிட்டு இருக்க அப்படிம்பாங்க. அந்த ஆப்பிள் வந்து விலைக்கு வந்து நம்மளுக்கு தான் வரும், நம்மளுக்கு தான் வரும். ஆனால் அங்கே வந்து விலைக்கு வராது. அது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப சீப்பஸ்ட்டு ஒரு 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 ப்ராடக்டாக அந்த ஆப்பிள் பழம் கிடைக்கும். ரெண்டாவது ரொம்ப நம்பர் 1 குவாலிட்டி ஆப்பிள். ரெண்டாவது ஆப்பிளை வந்து அந்த மக்கள் அதை விற்க விரும்பலை. ஆனால் எல்லார் வீட்லேயுமே வந்து தோட்டத்தில் வந்து வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் ஆப்பிள் ட்ரீஸ் இருக்கும், மரங்கள் இருக்கும். இப்போ கூட 2 பையன் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மதுரையிலேருந்து ஜம்மு காஷ்மீர் பக்கம் போனாங்க. அந்த பையங்களாம் அந்த ஆப்பிள் பழத்தை நாங்கள் பறித்து திருடி தின்னோம்னாங்க. அந்த வீட்டுக்காரம்மா, ஏ என்னையா தின்றீங்க ஆப்பிள் வாங்க வீட்டுக்கே வாங்கன்னு சொல்லி அவங்க நல்லா சப்பாத்தியெல்லாம் சுட்டு கொடுத்தாங்களாம். எப்படி பாருங்கள் அந்த ஊர் மக்களுடைய மனநிலை பாருங்கள். இப்போ அந்த இடத்துல தான் இருந்தேன் அப்படின்றாரு எங்கள் அப்பா. ரெண்டாவது, மிலிட்ரியில் வந்து கோடு வேறு, டெய்லி ஒரு கோடு வேறு. உதாரணமாக மிலிட்ரி குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்க, மிலிட்ரி கேம்பஸில் இருக்கிறவங்க, டென்ட்டில் இருக்கிறவங்க செகண்ட் ஷோ வந்து அந்த காலத்தை வந்து சினிமாவுக்கு போவாங்க. செகண்ட் ஷோ வந்து ஹிந்தி மூவி பார்த்துட்டு வருவாங்க. அப்படி பார்த்துட்டு வரும்போது அவங்க வரும்போது சென்ட்ரி வந்து நிற்பாங்க. நின்னா வாட்ஸ் your கோடு அப்படின்னு, கோட் ப்ளீஸ்ன்னுவாங்க. உங்கள் கோடு நம்பரை சொல்லணும். அப்படி கோடு நம்பரை வந்து நம்ம சொல்லலைன்னு வைங்க, ஆன் the spot shoot பண்ணிடுவாங்க. ஷூட் பண்ணுறதுக்கு He got the rights to shoot. அப்படி ஒரு பையன் சென்ட்ரி இருக்கான் பாருங்க. அவங்க அப்பா வராரு, நல்ல மிஸ்ட்டு. அவங்க அப்பா என்ன நினைக்கிறாரு, நம்ம பையன் தானே, நம்ம சன்னு தானே. ஏ, who are you, who are you, தும் போலோ, தும் போலோ your கோடு வேர்டுன்றான். உன் கோடு வேர்டை சொல்லுன்றான். அவர் சிரிச்சுக்கிட்டே வராருல. இவன் என்ன நினைச்சிட்டான், சரி எனிமி தான் வராருன்னு சொல்லிட்டு அவரை ஷூட் பண்ணிட்டான். அது எங்கள் ஃபாதர் பீரியட்லேயே நடந்ததுன்னு சொன்னார். எதிரி நினச்சி மகனே அப்பாவை ஷூட் பண்ணிட்டான். அப்புறமேட்டு அப்பா நினச்ச உடனே ரொம்ப கதறு, ஒரே அழுக. ஆனால் அந்த பையனுக்கு வந்து கேப்டன் லெவலில் ப்ரமோஷன் கொடுத்தாங்களாம். பரவாயில்ல, அப்பாவும் பார்க்காம ஷூட் பண்ணடா அப்படின்னு சொல்லி அவன் வீரத்தை பாராட்டி, அவனுடைய டெடிகேஷன், அவனோட அர்ப்பணிப்பை பாராட்டி அவனுக்கு அந்த பதவி கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து இந்த இராணுவத்தில் நடக்கிற அன்றாட அன்றாட வழக்கம். இப்போ உலகத்தில் சில இந்த நம்ம நேரு வந்து அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது சைனா வாரு அப்போ நேரு வந்து அவர் ஹாலில் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அவரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அஃபீஷியல் பெர்மிஷன் கொடுத்து டைம்ஸ் நாளிதழ், இந்தியா டைம்ஸ் அவங்க போய் நிற்கிறாங்க, ஃபோட்டோகிராஃபர்ஸ் போய் நிற்கிறாங்க. நேரு போகிறாரு, வர்றாரு, அவங்கள முறைக்கிறாரு, போகிறாரு, அவங்கள முறைச்சு பார்த்துட்டு போகிறாரு, வர்றாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த மாதிரி பெரிய பத்திரிகை நிருபர்கள் வந்து நேரு ஃபோட்டோ எடுக்க இருக்காங்க. நேரு அவங்கள முறைச்சு பார்த்துக்கிட்டே போகிறாரு. அப்போ அந்த பத்திரிகை நிருபர், உங்களுக்கு தெரியும், இப்போ பத்திரிகை நிருபர்கள்லாம் எந்த பெரிய மனிதனையுமே பயப்பட மாட்டாங்க. Sir, Mister Prime Minister, Mister Nehru, Mister காந்தின்னே கூப்பிடுவாங்க. அது மாதிரி அவர் சொல்கிறாரு, Mister Prime Minister, you only call us to take a picture of you. இப்போ நாங்கள் வந்து உங்களை ஃபோட்டோ எடுக்க வந்து உட்காந்துருக்கோம், நீங்கள் முறைச்சிக்கிட்டே போகிறது பாருங்க, போகிறீங்க, வர்றீங்க, என்ன விஷயம், எங்களுக்கு வந்து இது ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நேரு சொல்கிறாரு, don't mistake me, காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, இந்த சைனாக்காரங்க நம்ம மேலே சண்டைக்கு வராங்கன்னு, சைனா நம்ம மேலே போர் தொடுக்குதுன்னு, அதான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன், I am little bit nervous, கொஞ்சம் நர்வஸ்டாக இருந்தேன் அப்படின்றார் நேருவோட மனநிலை. இதே மாதிரி பாகிஸ்தான் 1971இல் பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே படையெடுத்தாங்க. இந்தியா மேலே படையெடுத்தாங்க. அப்போ இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து யாருன்னா இந்திரா காந்தி. என்ன சொல்கிறீங்க, அடிச்சு துவம்சம் பண்ணு, சுட்டு கொல்றா எல்லா பேரையும் அப்படின்னாங்க. தைரியத்தை பாருங்க, விரட்டி விரட்டி அடித்தாங்க. அப்போ தான் ஃபீல்டு மார்ஷல், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஸான்றவர் அந்த இவங்க அந்த ஸ்டாப். அப்போ தான் ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஸா டாடா குடும்பத்தை சேர்ந்தவர், பார்சி குடும்பத்தை சேர்ந்தவர், ஈரான்லேருந்து வந்தவங்க. அந்த பார்சி குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்தியா மேலே ஆழ்ந்த பற்றுதல். அப்போ ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஸா வந்து பார்சி இனத்தை சேர்ந்தவர், டாடா குரூப்பை சேர்ந்தவர். அவர் பாருங்க, அவருடைய ஒரு வார்த்தை, drop your weapons, Drop your weapons, surrender yourself, you will be given freedom, you will be given liberty, otherwise you everybody will be killed off. எல்லா பேரையும் சுட்டு கொன்றுவோம் அப்படின்றாரு. துப்பாக்கி கீழே போட்டு சரணடையுங்கள், அதுவே உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும் எச்சரிக்கை, இல்லையேல் அனைவரும் சுட்டு கொல்லப்படுவீர்கள் என்றாரு. 1 லட்சம் பாகிஸ்தான் ட்ரூப்ஸ் வந்து துப்பாக்கி கீழே போட்டு சரணடைஞ்சாங்க. அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க தெரியுமா? பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடை பாகிஸ்தான்லேருந்து பிரித்து விட்டாங்க. இப்போ அங்கே பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடை அப்போ புரட்சி அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தார் முஜிபுர் ரஹ்மான். முஜிபுர் ரஹ்மானுக்கு வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மக தான் இப்போ ஷேக் ஹசீனா. இப்போ இந்தியாவுக்கு வந்து தப்பிச்சு ஓடினவங்க அவங்க. சரியா? சரி, இது ஒரு பக்கம். இந்த இந்திரா காந்தியோட தைரியம் பாருங்க, எவ்வளோ பாருங்க, விரட்டி அடித்தாங்க, யாரையும் பயப்படல. இந்தியா இராணுவத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்தினாங்க. இந்தியாவில் வந்து இவங்க ஒரு இரும்பு மனுஷின்றதை எல்லாருக்கும் வெளிப்படுத்தினாங்க. யாரு? மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி, இரும்பு பெண்மணி. உலகமே அரண்டு போச்சு. என்னடா ஒரு பெண்ணு ஒரு நாட்டவே அடித்து நொறுக்கியிருக்காங்க, பாகிஸ்தான்ற நாட்டை அடித்து பின்வாங்க விட்டாங்க, பாகிஸ்தான் நாட்டிலேருந்து ஒரு நாட்டை பிரித்து பங்களாதேஷ்னு ஒரு புதிய நாட்டை வேற உருவாக்கிட்டாங்கன்னு உலகம் பூரா ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமை. அது வந்து பெரிய பெரிய தலைவர்களால் தான் அவங்களுக்கு அந்த பெருமை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அதாவது இஸ்ரேலுக்கு எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அப்பயே சண்டை நடந்துக்கிருந்துச்சு. நான் சின்ன பையனாக இருக்கும்போதே சண்டை நடந்துச்சு. அப்போ சண்டை நடக்கும்போது இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் மோசின் தயால் பாருங்க, ஒரு கண்ணு தான் இருக்கும், ஒரு கண்ணு இருக்காது. வாரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ட்ரென்ச் வார்ஃபேர், நேற்றே நான் சொன்னேன், குழி தோண்டி நண்பர் ஒருத்தர் கூட ட்ரென்ச் வார்ஃபேர்லாம் அழகாக சொன்னீங்கன்னாரு. குழி தோண்டி அதுக்குள்ளே உள்ள குழியில் ஒளிஞ்சுக்கிட்டு மிலிட்ரி பீப்புள் வந்து ஷூட் பண்ணுறது, இனிமையை ஷூட் பண்ணுறது. அப்படி ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குழிக்குள்ள வந்து குதிக்கிறாரு. யாருன்னு பார்த்தா அவங்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாரு? மோசின் தயால். அவர் இறங்கி சுடுறா அப்படின்னு சொல்லி அவரும் சுடுறாரு. பக்கத்துல தளபதியே இருந்தா எப்படி இருக்கும்? பொறிச்சு தள்ளுவோமா இல்லையா? அவ்வளோ பெரிய மா வீரர்கள் அந்த தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காங்க. அதே நேரத்தில் இந்தியாவை பற்றி சொல்கிறேன். இந்தியாவில் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்தியாவில் ஜெகஜீவன் ராம்னு இருந்தார். ஜெகஜீவன் ராம் இருந்தார். பார்லிமெண்ட்டில் மயக்கப்பட்டு கீழே விழுந்தாருங்க. பெரிய வெயிட், யானை மாதிரி உருவம், நடக்க முடியாமல் வந்து ஓவர் வெயிட்டு, மெயின்டைன் பண்ண முடியல. ப்ரெஷர்னால மயக்கப்பட்டு கீழே விழுந்தார். அதனால தலைவன்னா அவன் பேட்டில் ஃபீல்டில் உள்ள இறங்கி சண்டை போடுற மாதிரி இருக்கணும். நம்ம கலிங்கத்து பரணியில் பாடியிருப்பார் கருணாகர தொண்டைமான், அப்படியே வருவானா, உள்ளே வந்தான்னா வீரர்கள்லாம் ஆகா வந்துட்டான்டா நம்ம தலைவன், எடுத்து வெட்டுறா அப்படின்னு தலை துண்டாகுமா. ஒரு துண்டு, ஒரு தலை, ரெண்டு தலை, மூணு தலைன்னு ஒரே வெட்டில் துண்டாகுமா. தலைவன் வந்தால் அப்படி வழி நடத்தணும். ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி, ஒரு இது நெற்கட்டான் சேவல் புலித்தேவை மாதிரி ஒரு வீர சகோதரர்கள், மருதுபாண்டி சகோதரர்கள், மூத்த சகோதரன் மருது சகோதரன் இளைய சகோதரன் மாதிரி பெரிய மருது சின்ன மருது மாதிரி பயங்கர பலசாலியாக வீரமானவனாக இருக்கணும், ஆற்றல் மிகுந்தவனாக இருக்கணும் ஒரு தலைவன்னா. ரைட். இப்போ நான் சொல்கிறேன், வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு பெரிய தலைவர். செகண்ட் வேர்ல்டு வாரில் அவர் ஒரு பெரிய கதாநாயகனாக இருந்தார். வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட என்ன ஒரு ராஜதந்திரம்னா, அவரை வந்து இத்தாலியும் ஜப்பானும் ஜெர்மனும் அவரை அடிக்க போகும்போதெல்லாம் அவர் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அதை வந்து ரஷ்யா மேலே நீ மோத முடியுமா, அவனோட மோத முடியுமா, இவனோட மோத முடியுமான்னு அவர் டேக்கிள் பண்ணி மாற்றி விட்டுருவார். அது மாதிரி கடைசியில் என்ன பண்ணாங்க, ரஷ்யாவோட போய் மோதி ஹிட்லர் தோற்று போனார். செகண்ட் வேர்ல்டு வாரே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து அமெரிக்கா வந்து முத்து துறைமுகத்தில் ஜப்பான் அமெரிக்கா மேலே குண்டு போட்டதுக்கு விளைவாக அமெரிக்கா வந்து ஜப்பானில் ஹிரோசிமா நாகசாகி மேலே குண்டு போட்டாங்க. அதை போட்டு அந்த ஊரவே அழிச்சு விட்டாங்க. அப்போ அந்த ஜப்பானும் ஜெர்மனும் சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுச்சு, இத்தாலியும் வாஸ் அவுட் ஆயிடுச்சு. அப்போ அந்த போர் கதாநாயகனாக கருதப்பட்டவர் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில். வின்ஸ்டன் சர்ச்சில் போருக்கு வந்து கதாநாயகன், ஆனால் நாட்டுக்கு கதாநாயகனா இல்லை. ஏன்? அந்த போர் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் வச்சாங்க, பிரதமர் எலெக்ஷன் வச்சப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் தோக்குறாரு, அட்லின்றவர் ஜெயிச்சார். அட்லின்றவர் தான் ஜெயிச்சு, அந்த அட்லின்றவர் வந்து லேபர் பார்ட்டியை சேர்ந்தவர், தொழிலாளர் நல கட்சியை சேர்ந்தவர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தொழிலாளர் பார்ட்டியை சேர்ந்தவர், லேபர் பார்ட்டி. அவர் தான் இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்தது. சர்ச்சில் இருக்கும்போது கொடுக்கல. சர்ச்சில் இருந்திருந்தாலும் கொடுத்துருக்க மாட்டார், இழுத்தடிச்சிருப்பார். சர்ச்சில் வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வாரோட காலி பண்ணி விட்டாங்க. அடுத்து 47 இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது அட்லி இருந்தார், மிகச்சிறந்த ஒரு தலைவர். ரைட். இது வந்து அந்த போர் அதோட விளைவு தான் சர்ச்சில் தோத்தது. அடுத்து இந்த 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 செகண்ட் வேர்ல்டு வார் போரில் வந்து ரஷ்யன்ஸ் வந்து நல்ல அவங்க they took a major part in that war. அதில் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜெயிக்கிறதுக்கு ரஷ்யன்ஸ் ஒரு பெரிய பங்காற்றினாங்க. அவங்கள ஜெயிக்கிறதுக்கு வந்து இங்கிலாந்தில் பார்ட்டி வைக்கிறாங்க. இங்கிலாந்தில் பார்ட்டி வைக்கும்போது மன்னர் பார்ட்டி வைக்கிறார்ல, மன்னர் பார்ட்டி வைக்கும்போது இந்த இவங்க அரச குடும்பத்து பார்ட்டின் போது எல்லாம் ஒரு 18 ஆஃபீஸர் என்னமோ தான் வந்திருக்காங்க, ஹையர் ஆஃபீஸர் 18 ஆஃபீஸர். அப்படி இருக்கும்போது அதில் ஒரு ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணாரா, எல்லாருக்குமே தங்க தட்டு, தங்க டம்ளரு, தங்க ஸ்பூனில் தான் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அதை வந்து அரண்மனையோட பெரிய ராஜ உபசரிப்பு, ராஜ கௌரவம் அது. ராஜ ஃபுட்டு, ராஜ ஃபுட்டியா நல்லா சாப்பிட்டோம்யா அப்படின்றோம்ல நம்ம. அது மாதிரி அந்த ஃபுட்டை கொடுத்ததும் அதில் ஒரு ரஷ்யன் மிலிட்ரி ஆஃபீஸர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தங்க ஸ்பூனை தூக்கி எவனுக்கு தெரியாமல் நைஸாக பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாரு. போட்ட உடனே அதை அந்த இதில் கார்டு இருக்காங்க பாருங்க, சென்ட்ரிஸ் உள்ளே சுற்றி இருப்பாங்கள்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சர்ச்சில்கிட்ட சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி அவர் வந்து ஒரு தங்க ஸ்பூனை தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாரு, அதை இப்போ எப்படியா வாங்கணும் அப்படின்னு. இப்போ அவன்கிட்ட போய் தங்கத்தை ஸ்பூனை கொடுறானா, அவன் இல்லை மேலே சண்டை ஆயிரும், அசிங்கமாயிரும், ரெண்டு நாட்டுக்குள்ளே போர்வாயிரும். அதனால் அவன் கையை கழுவ போகும்போது சர்ச்சிலுக்கு பின்னாடியே போய், எஸ்கியூஸ் மீ, நானும் ஒரு தங்க ஸ்பூன் எடுத்து என் பாக்கெட்டில் போட்டேன், அங்கே உள்ள செக்யூரிட்டியை பார்த்துட்டாங்க, தயவுசெய்து எடுத்து கொடுத்துருங்க, நீங்களும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் தங்க ஸ்பூனை வாங்கிட்டாராம். எப்படி பாருங்க, சமயோஜித புத்தி. இது சர்ச்சிலோட ஒரு அருமையான ஒரு டிப்ளமேசி, ராஜதந்திர கொள்கை. அது அந்த என்ன சொல்றது, presence of mind, presence of mind. அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டை அதை பேசி அந்த தங்க ஸ்பூனை வாங்கிட்டார் அப்படி சொல்கிறாங்க. அது உண்மையான பொய்யான்றது தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு அமெரிக்காவில் ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ நடக்கும்போது அமெரிக்காவில் வந்து ஒரு நேவி ஆஃபீஸர், அவர் தான் ஹையர் ஆஃபீஸர், அவரை செலக்ட் பண்ணுறாங்க. அவரை செலக்ட் பண்ணால் யாரை செலக்ட் பண்ணாங்கன்னா அந்த லிஸ்ட்டை பார்க்குறாங்க. ஃப்ராங்க்லின் தியோடர் ரூஸ்வெல்ட், அவர் தான் அமெரிக்காவோட பிரசிடென்ட்டு. அவர் வந்து ஃபோர்த் டைம் இருக்கார், நாலாவது தடவை இருக்கார். நல்லா கவனிச்சுக்கோங்க, அமெரிக்காவில் ஒரு பிரசிடென்ட் வந்து 2 டைம்ஸ் தான் இருக்க முடியும். 4 வருஷம் 4 வருஷம் 8 வருஷம், அதுக்கு மேலே யாருமே இருக்க முடியாது, யாருமே இருந்ததில்லை. ஆனால் இவர் மட்டும் 4 வருஷம் இருக்கார். ஏன்னா சண்டையான சூழ்நிலை, அமெரிக்காவில் வந்து பதட்டமான சூழ்நிலை, பயம் நிறைந்த சூழ்நிலை, போர் சூழல் உள்ள சூழ்நிலையில் இவரை வச்சுருக்காங்க. ரெண்டாவது இவருக்கு என்னன்னா ஒரு கை கால் வழங்காதுங்க, ஒரு கை கால் வழங்காது, வீல் சேரில் தான் இருப்பார். இவர்கிட்ட தான் அந்த லிஸ்ட்டு போகுது, அமெரிக்காவோடைய நேவி ஆஃபீஸர், ஹையர் ஆஃபீஸர் யார் அப்படின்னு. அப்போ இவர் செலக்ட் பண்ணுறாரு. லிஸ்ட்டில் பார்க்கும்போது 15 ஆஃபீஸர் போட்டிருக்கு, நேம் போட்டிருக்கு, லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதில் தானே ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். அப்படிங்கும்போது 13வது ஆஃபீஸரை செலக்ட் பண்ணுறாரு. 13வது ஆஃபீஸரை யோசித்து பாருங்கள், மற்ற 12 பேருக்கு எப்படி வெறுப்பாக இருக்கும், என்னடா நம்மளை விட்டுட்டு நம்மளுக்கு சின்ன பையனை வந்து எடுத்துட்டானே. இந்த 13வது ஆஃபீஸர் என்ன பண்ணுறான்னா, இந்த ஆஃபீஸரு ஷிப்பில் கப்பலில் இருக்கான். கப்பல் வந்து ஒரு இடத்துல இருக்குது. இன்னொரு கப்பல்லேருந்து ஃபோன் வருது. அந்த கப்பல்லேருந்து அந்த கேப்டன் பேசுகிறான், major, I am so so speaking from such and such ship. எங்கள் ஷிப்பு வந்து இப்போ தண்ணியில் மூழ்கிக்கிட்டு இருக்கு, இப்போ நான் என்ன செய்யணும், எனக்கு வழி கொடுங்க, எனக்கு நான் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி சொல்லுங்கன்றேன். அப்போ இந்த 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 13வது ரேங்க்ல இருந்தவனை தூக்கி போட்டாங்க பாருங்க. இந்த ஆஃபீஸர் சொல்கிறான் பாருங்க, சிகரெட்டை ஸ்மோக் பண்ணிவிட்டு உன் ஷிப்புக்குள்ளே போ, கண்ணாடி ஒரு இதுக்குள்ள ஜாரில் ஒரு புக்கு இருக்கும், அது வந்து எமர்ஜென்சி டைமில் எப்படி தப்பிக்கிறது அந்த ஃபுல் மேனுவல் இருக்கும். அது அந்த அந்த கண்ணாடியை உடச்சி அந்த புக்கை எடு. 73வது பக்கத்தில், 73வது பக்கத்தில் how to escape from your turmoil, how to escape from your critical position. உன் கப்பல்லேருந்து நீ எப்படி தப்பிக்கிறது, இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நீ எப்படி தப்பிக்கிறது, அதில் போய் எழுதியிருக்கும், அதை படிச்சு பாருன்றான் பாருங்க. என்ன தைரியம் பாருங்க, அலட்டலை. அவன் அதே மாதிரி கண்ணாடியை உடச்சு அவன் பக்கத்து புரட்டி பார்த்து டக்குன்னு ஷிப்பை ஏக்கி அவன் எஸ்கேப் ஆகிட்டான். கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணுறான், I am safe, I am safe here, I am escaped, okay all right, கீப் கோயிங், போய்கிட்டே இரு அப்படின்றான். யார்? இந்த 13வது ஆஃபீஸரை. பார்த்தீங்கன்னா அப்போ ஒருத்தரை செலக்ட் பண்ணாங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய வீரனாக இருக்கான் பாருங்க. பயப்படவே இல்லைங்க. ஒரு கப்பல் தூக்கு தண்ணிக்குள்ளே போகுது, ஒருத்தன் அழிய போகிறானேன்னு பயப்படவே இல்லை. தைரியமாக அவனுக்கு வழி சொல்கிறான் பாருங்க. அந்த மாதிரி ஒரு கேப்டன், ஒரு தலைவன்னா மற்றவங்களுக்கு வழிகாட்டணும், சரியான வழிகாட்டணும். அப்படி ஒரு தலைவனை அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் அமெரிக்காவில் வந்து Franklin Theodore Roosevelt, Franklin Theodore Roosevelt நல்லா கவனிச்சுங்க. 13 14 வருஷம் இருந்தார். 4 வருஷம் பீரியடில் இருந்தார். பீரியடில் இருக்கும்போது இறந்து போயிட்டார். அவர் சொல்கிறாங்க, இந்த ரூஸ்வெல்ட்டு எங்கே ஒரு கல்யாண வீட்டுக்கு போனான்னா அவன் தான் மணமகனா, ஒரு இலவு வீட்டுக்கு போனான்னா அவன் தான் டெட் பாடியான், ஒரு கூட்டத்தில் போனான்னா அவன் தான் ஹீரோவான், ஒரு இடத்துல பேசினாருன்னா அவர் பேச்சு தான் ராஜ பேச்சான் அப்படி சொல்கிறாங்க. அவ்வளோ உயர்வாக சொல்கிறாங்க. ரைட், இந்த மாதிரி ஒரு தலைவன். இப்போ பனாமா கால்வாய் வந்து வர்த்தகத்துக்கு பயன்படுத்துறதுக்கு தோன்றுறாங்க. அப்போ மலையை உடச்சி தோன்றுறாங்க. அப்போ மலை நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மலை மறுபடியும் சாஞ்சிருச்சான். அப்போ அந்த மேஜர்கிட்ட போய் சொன்னாங்களா, மேஜர் மலை சரிஞ்சிருச்சு அப்படின்னு. இப்போ என்ன செய்யணும்? Since the beginning, from the beginning start பண்ணியா, ஸ்டார்ட் ஃப்ரம் the beginning, ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் ஓட மலையை மறுபடியும் பேத்தேறி அப்படின்னு நான் பயப்படாமல் சிகரெட்டை ஸ்மோக் பண்ணிக்கிட்டு. இராணுவம் ஒரு அருமையான விஷயம். இன்னும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று இது போதும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தயவுசெய்து எனக்கு வந்து வாட்சிங் டவர்ஸை கொஞ்சம் கூட்டி கொடுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.